இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் நாலேஜ் வளர்க்க பார்க்கணும்னா left tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்பினுடைய ஒய்ஃபு சும்மா இருக்காம புட்டினுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அது என்னன்னா, ஐயா புட்டின் ஐயா, உக்ரைன்ல இருக்க குழந்தைகள், பெண்கள், எதிர்வரும் தலைமுறை எல்லாம் நீங்க ஒரு அமைதியை உருவாக்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் நன்றி கடன்பட்டவங்களா இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாரும் வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த அம்மா ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. யாரு? ட்ரம்பினுடைய ஒய்ஃபு புட்டினுக்கு. இப்ப புட்டினுடைய ஒய்ஃபு இருந்தாங்கன்னா ட்ரம்புக்கு என்ன எழுதியிருப்பாங்க? ஏமா உன் புருஷனை முதல்ல இஸ்ரேல்ல போற நிறுத்த சொல்லு, ஏற்கனவே ஈராக்ல சதாம கொன்னதுக்கு பதில் சொல்ல சொல்லு, ஏற்கனவே ஆப்கானிஸ்தான்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்னாரு, அப்புறம் இப்ப ஈரான்ல அணு உலையில குண்டை போட்டிருக்காரு, இப்படி செஞ்ச பாவத்துக்கு பூரா உன் புருஷனை மன்னிப்பு கேட்க சொன்னா அல்லது இந்த சண்டைகளுக்கு நிறுத்துன்னு சொன்னா உலகமே நிம்மதியா இருக்கும் அப்படின்னு புட்டின் ஒய்ஃப் எழுதியிருந்தா எழுதியிருப்பாங்க. ஆனா என்ன துரதிருஷ்டம் பாத்தீங்கன்னா, புட்டினுடைய ஒய்ஃபு அவரை விவாகரத்து பண்ணிட்டு நான் அந்த நாட்டிலேயே இன்னொருத்தரை மனம் முடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. புட்டின் வந்துட்டு ஒரு காதலியோடு வாழ்வதாக செய்தி இருக்கு. அதை ஒரு அறிவிக்காதனால பாவம் அவரால் கடிதம் எழுத முடியலன்னு நினைக்கிறேன். சரி, இப்ப ரெண்டு இப்ப ட்ரம்பினுடைய ஒய்ஃபு புட்டினுக்கு கடிதம் எழுதியதல்ல பிரச்சனை, கேட்ட கோரிக்கை எல்லாம் பிரச்சனை, கேட்ட கோரிக்கையில உள்ள இருக்கிற விஷம்தான் பிரச்சனை. என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையவே முழு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு வேலையை இந்த அம்மா பாக்குது. என்ன அப்படின்னா, ரெண்டாம் உலக போருக்கு பிறகு ஹிட்லரை சோவியத் ரஷ்யா தோற்கடிச்ச பிறகு கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனின்னு இருக்கு. கிழக்கு ஜெர்மனி சோவியத் ஆதரவாகவும் அது ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட தேசமாகவும் இருக்கு. மேற்கு ஜெர்மனி முதலாளித்துவ வெள்ளைக்காரங்க ஆதரவு நாடுகளாகவும் அமெரிக்க ஆதரவுலையும் இருக்கு. இப்படி இருக்கும்போது 91ல கோர்பச்சேவ் அதிபர், ரஷ்ய அதிபராக இருந்த கோர்பச்சேவ்கிட்ட பேசுறாங்க. இது இன்னைக்கு இருக்கிற நேட்டோ நாடுகள். இந்த நேட்டோ நாடுகள்ல யாரா இருக்காங்கன்னா இந்த வெள்ளைக்கார நாடுகளும் அமெரிக்காவும் இருக்கான். இவங்க எல்லாம் சேர்ந்து அன்றைய அதிபர் கோர்பச்சேவ்கிட்ட பேசி என்ன சொல்றாங்கன்னா, ஐயா அந்த கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி ஒன்னா இணையருக்கு நீங்க ஒப்புதல் கொடுத்தீங்கன்னா நாங்க உங்க பக்கம் இருக்கிற கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் எதன் மீதும் ஒரு இன்ச்சு கூட தலையிட மாட்டோம். எவ்வளவு? ஒரு இன்ச்சு கூட தலையிட மாட்டோம்னு சொன்னாங்க.
இதை ஏற்றுக்கிட்டு அன்று ஒப்பந்தம் செய்யப்பட்டு கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி இணைஞ்சிருச்சு. இன்னைக்கு ஜெர்மனி ஒரே நாடாக இருக்கிறது. ஜெர்மானிய குடிமக்கள் ஒரே தேசமாக மாறிட்டாங்க. ரஷ்யா தன்னுடைய வாக்கை காப்பாத்திருச்சா? காப்பாத்திருச்சு. ஆனா இந்த நேட்டோ நாடுகள் அப்ப இருந்து எதையும் காப்பாத்தல. அவன் பாட்டுல ஜார்ஜியாவில் ஆரம்பிச்சு இது உக்ரைன், போலந்து, இப்படி அந்த கருங்கடல் நாடுகள் என்று சொல்லக்கூடிய பால்டிக் நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள்ல பூரா தொடர்ந்து ஆக்கிரமிப்பு, அமைதியின்மை ஏற்படுத்துறது, அதிபர்கள்ல ரஷ்ய ஆதரவு அதிபர்கள்ட்ட மாத்துறது, ரஷ்யாவோட ஒப்பந்தம் போட்டிருந்தா அவங்கள மாத்துறது. இப்ப இந்த புட்டின் சொல்றாப்புல மோடி என்ன புட்டின் கிட்ட டீசல் வாங்க, பெட்ரோல் வாங்குறியா, கச்சா எண்ணெய் வாங்க போறியா, அப்பனா உனக்கு 25% வரி கேட்க மாட்டியா, இன்னொரு 25% தண்டனை வரி என்று திமிருத்தனமாக வல்லரசு ஆதிக்க திமிருத்தனமாக அவர்கள் தொடர்ந்து நடந்து கொள்கிற இந்த நேட்டோ நாடுகள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இராணுவ திமிரின் விளைவு தான் இது. அப்ப தொடர்ந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ரஷ்யா என்பது பூமி பந்துல கிழக்கும் மேற்கும் தொடக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலப்பகுதி. நம்ம இவன் என்ன திட்டம் பண்றான்னா, இந்த நேட்டோ என்கிற இராணுவ கூட்ட, இது இராணுவ கூட்டு தான். இந்த இராணுவ கூட்டை வச்சுக்கிட்டு இவன் என்ன பிளான் பண்றான்னா, ரஷ்யா என்கிற பெரிய நிலப்பகுதியை கட்டுப்பாட்டு கொண்டு வருவதன் மூலமாக உக்ரைனே மிகப்பெரிய நாடு, உக்ரைன் மாதிரி இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் முழுக்க கட்டுப்பாட்டு கொண்டு வருவதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய ஏகப்பட்ட தாது வளங்களை, எண்ணெய் வளங்களை கைப்பற்றலான்றது உடைய தொலைதூர திட்டம். அப்ப இவர்கள் காலம் பூரா முடிவில்லாம ஆப்பிரிக்காவை கொள்ளையடிச்சு ஆதிக்கம் பண்ணா, ஆசியாவை கொள்ளையடிச்சு ஆதிக்கம் பண்ணா, அந்த மனோபாவம் உனக்கு மாறவில்லை. அந்த திமிருத்தனம், அந்த எரும மாட்டு தடித்தோல் தனம் மாறல. அந்த திமிரோடய இன்னும் பேசுறாங்க. அந்த திமிரோட தான் இன்ன வரைக்கும் நடந்துக்கிறாங்க. ஸோ இது ரஷ்யாவினுடைய எல்லா செயல்பாடுகளிலும் சரின்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த நேட்டோ நாடுகளுடைய நடத்தையை பொறுத்தளவு நாம் ரஷ்யா பக்கம் தான் நிற்க முடியும், ரஷ்யாவுடைய நியாயங்களை தான் ஆதரிக்க முடியும். அதான் புட்டின் நேற்று ட்ரம்போட பேசுனதுல கூப்பிட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, நீண்ட டீட்டெயிலா ஒரு மணி நேரம் வச்சு அவனுக்கு பல்லு விளக்குற மாதிரி எடுத்தா விளக்கி விட்டுருக்காரு. நாங்க ஒப்பந்தம் பண்ணோம் 91ல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு என்னென்ன விஷயங்களை நீங்க தலையிட்டு இருக்கீங்க, எத்தனை நாடுகள்ல ஆட்சி, அதுக்கு வெல்வெட் புரட்சி, ஆரஞ்சு புரட்சின்லாம் சொல்லுவான். ஒவ்வொரு நாடுகள்லயும் ஆட்சியை கவுக்கிறது. இப்ப ரஷ்யாவோடு வெளியுறவு ஒப்பந்தம் போட்டு சிறப்பாக டைய போட போகக்கூடிய நாடுகளில் பூரா அரசியல் குழப்பங்களை விளைவிக்கிறது. அந்த தேர்தலில் புகுந்து தலையிட்டு அதிபர்களை மாத்துறது, விலைக்கு வாங்குறது, இப்படி ஏகப்பட்ட வேலைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். இப்ப கூட உக்ரைனுக்கு இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீ ரஷ்யாவை பகச்சுக்க, நேட்டோல நீ ஒரு மெம்பர் ஆக்குறேன்றான். எதுக்கு அப்படின்னா, உக்ரைன்ல தோரியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மிகப்பெரிய சுரங்கம். இன்னைக்கு இருக்கிற எதிர்காலத்துல தோரியம் போன்ற ரொம்ப கடினமான அந்த எரிபொருள்கள் வந்துட்டு பல்லாயிரக்கணக்கான வருஷத்திற்கு எரிபொருளாக ஆகுன்றது இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் கச்சா எண்ணெய் சார்ந்த தொழில்கள்லாம் படிப்படியாக டவுன் ஆகிக்கிட்டு வருது. எல்லாம் வந்துட்டு பேட்டரி தொழில்நுட்பம் சார்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்ப அந்த மாதிரி இதுல இன்னைக்கு மாற்று தொழில்நுட்பங்கள்ல தோரியத்தை பயன்படுத்துவது, கதிர்வீச்சு தனிமங்களை பயன்படுத்துவது என்பதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப டிமாண்டா மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப உக்ரைன்ல இருக்கிற தோரிய சுரங்கங்களை கைப்பற்றுறதுக்கு தான் அமெரிக்கா மேற்கு நாடுகள் எல்லாம் முயற்சி பண்ணான். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த ட்ரம்ப் இப்ப ரெண்டாயிரம் ரவுண்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஏற்பட்ட குழப்பத்துல ரஷ்யா, சீனா, ஆப்பிரிக்கா, இந்தியா, மிக முக்கியமா இந்தியா பல 40 கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக அமெரிக்கா பக்கமே இருந்தது. இன்னைக்கு சைனா ரஷ்யா பக்கம் டோட்டலா இருக்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சு. அப்ப இதையெல்லாம் அமெரிக்காவுக்கு பெரிய பலத்த அடியா மாறிடுச்சு. இப்ப இன்னைக்கு அமெரிக்கா சும்மா பின்வாங்கல. அமெரிக்காவுல இப்ப செலவழிக்கிறதுக்கு காசு இல்லை, பண நெருக்கடி. அது மட்டும் இல்ல, அவன் உலகம் முழுக்க 756 இடத்துல இராணுவ தளங்களை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய பொருளாதார ஊதாரியா பணத்தை பூரா இராணுவத்துக்கு செலவழிச்சுக்கிட்டு இருக்கான். அது வந்துட்டு ஒரு பெரிய பூதம் மாதிரி. அந்த பூதத்துக்கு தீனி போடுறதுக்கு ஒரு நாடு பத்தாது, உலகத்தை பூரா அடிச்சு தீனி போட்டாதான் அமெரிக்கான்ற பூதத்துக்கு பத்தும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இவங்க என்ன பண்ணி இன்னைக்கு ட்ரம்ப் இறங்கி பஞ்சாயத்து பேசுறாரு. என்ன ஆச்சு ட்ரம்புக்கு? என்ன பிரச்சனை? இப்ப ரஷ்யாவுன்ற பகைவனை சமாதானம் பண்ணிக்கிட்டா இந்த மற்ற இந்த இது அமெரிக்க கூட்டம், அமெரிக்காவுக்கு எதிராக இவர்கள் பிரிக்ஸ் என்ற நாடுகளை உருவாக்குறது, டாலருக்கு எதிராக நாணயத்தை டெவலப் பண்றது, அப்புறம் டாலரை எதிரியாக்குறது, இந்த பொருளாதார ஒப்பந்தங்கள்லாம் இவங்க எதிராக இப்ப மாறுறது எல்லாமே இன்னைக்கு அமெரிக்காவுக்கு பெருத்த பொருளாதார அடி. அப்ப ரஷ்யாவை சமன் செய்தால்தான் எல்லா பிரச்சனையிலும் தீர்க்க முடியுற நெருக்கடிக்கு அமெரிக்கா வந்திருக்கனால இந்த சமரசத்துல ஈடுபடுது. ரைட்டா? அப்ப நேட்டோ நாடுகளுடைய அயோக்கியத்தனத்தை கண்டிப்பதற்கு மாறாக இந்த ட்ரம்ப் பொண்டாட்டி என்ன பண்றாங்கன்னா, புட்டினுக்கு கடிதம் எழுதுறாங்க.
நம்ம சொன்ன மாதிரி புட்டினுடைய துரதிருஷ்டம், ட்ரம்ப் பொண்டாட்டிக்கு அந்தம்மா கடிதம் ஒண்ணு வெளிப்படையா எழுதுனா ரொம்ப நல்லா இருக்கும். காதலியா இருக்கிறனால எழுத முடியலையோ என்னமோ தெரியல. அதனால புட்டின் கூட அந்த அம்மாவுக்கு ஒரு பதில் கடிதம் எழுதலாம். முடிஞ்சா நம்முடைய இந்த பேச்சை கூட ட்ரம்ப்பினுடைய மனைவிக்கு ஒரு கடிதமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் நாலேஜ் வளர்க்க பார்க்கணும்னா left tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Thank you.